Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அருமையான சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. 11/11/2020. அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கு ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 30/11/2020. ஸோ இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள் போவதற்கு முன்னாடி இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ இந்த பதவிக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க, 11/11/2020. ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்கன்னா, assistant cum data entry operator. So அதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இதுதான். கோயம்புத்தூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் காலியாக உள்ள உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர் பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கொடுத்துருக்க போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையிலானது, கான்ட்ராக்ட் பேசிஸ் போஸ்ட். இது பர்மனன்ட் ஜாப்ல வந்து கிடையாது. ஸோ அதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிசிஏ முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடம் இருக்க வேண்டும். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 30/11/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா 40 வயதிற்குள் இருக்க வேண்டும். தகுதி உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்துடன் வரும் 30/11/2020 அன்று மாலை 5:45 மணிக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி விண்ணப்பிப்பதுன்னா, இதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடன் வந்து கொடுத்துருக்காங்க. டவுன்லோட் செஞ்சுக்கிடுங்க. ஸோ டவுன்லோட் செய்த பிறகு பூர்த்தி செஞ்சுட்டு தேவையான ஆவண நகல் அனைத்தும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா 30/11/2020க்குள் அவர்களுக்கு கிடைக்கிற மாரி அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், 2வது தளம், பழைய கட்டிடம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், கோயம்புத்தூர் 641018 என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். வேறு ஏதேனும் டவுட் இருந்தால் தொலைபேசி எண் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஸோ அதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன், டவுன்லோட் செஞ்சுக்கிடுங்க. மீண்டும் நாம் அடுத்தொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.